கந்தர் அலங்காரம் 52வது திருப்பாடல். முருகப்பெருமானே, உன்னை நான் செந்தமிழால் பாட வேண்டும் என்று கேட்கிறார் அருணகிரியார். இந்த பாட்டில் 13 பதங்கள் தமிழ், 17 பதங்கள் வடமொழி. அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாடல் இது. அவருக்கு தமிழும் தெரியும், வடமொழியும் தெரியும். ஆண்டவனை பற்றி விளக்கும் பொழுது வடமொழியில் விளக்குகிறார். அவனிடத்திலே விண்ணப்பம் வைக்கும் பொழுது தமிழ் மொழியில் வைக்கிறார். அப்படி ஒரு பாடல் இது. சிகராத்திரி கூறிட்ட வேலும் செஞ்சேவலும் செந்தமிழால் பகரார்வம் ஈ பணிபாச சங்கிராம பணாமகுட நிகராட்சமபட்ச பட்சி துரங்க நிருபகுமரா உகராட்சசபட்ச விட்சோபதீர குணதுங்கனே. பாட்டு சில பேருக்கு பின்னால உள்ள வரி படிக்க கடினமாயிருக்கும், பழகினால் படிக்கலாம். பாசக்கயிறு போன்ற போர் செய்வதற்கு உரிய பாம்பினுடைய படத்தின் மகுடங்களை பொடியாக்கக்கூடியது மயில். மயில் இந்த பாம்ப வாயில கவ்விக்கிட்டு இருக்கும். அதை சொல்றார். பாச சங்கராம பணாமகுட, பாச சங்கராம பணாமகுட நிகராட்சம பட்ச பட்சி துரங்க நிருபகுமரா.